1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள்ளே ஸ்திரப்பட்டபடியே. கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள்ளே ஸ்திரப்பட்டபடியே. ஸ்திரப்படுத்தப்படுதல், ஸ்திரப்படல் அப்படின்றதுக்கான ஆங்கில வார்த்தை கன்ஃபர்ம். கிறிஸ்துவை பற்றிய சாட்சி உங்களுக்குள்ளே உறுதிப்படுத்தப்பட்டபடியே. Jesus தேவனுடைய குமாரன். Jesus சிலுவையிலே உயிரை கொடுத்தார். மூன்றாவது நாள் உயிர்த்து எழுந்தார். அவர் இரட்சகர். அவர் திரும்பவும் வருவார். அவர் சபைக்கு தலை. கிறிஸ்துவை பற்றிய சாட்சி இதுதான். கிறிஸ்துவை பற்றிய சாட்சி இது அவர்களுக்குள்ளே உறுதிப்பட்டது. அவங்களுக்கு எந்த சந்தேகமும் வரல, உறுதிப்பட்டது. சிலருக்கு திடீர்னு பாதியில் சந்தேகம் வந்துடும். ஒருத்தர் யூடியூப்பில் நிறைய கிறிஸ்தவ வீடியோஸ் போட்டுட்டு இருந்தார். ஆயிரக்கணக்கில் அவருக்கு வியூஸ் வரும், ஆயிரக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப விஷயங்கள் அவருடைய வீடியோஸில் இருந்துச்சு. நான் அவருடைய வீடியோஸை ரொம்ப பார்த்ததில்லை. ஆனால் சொன்னாங்க, நல்ல விஷயம் உண்டு அவருடைய வீடியோஸ். ஒன்றும் உப்புச்சப்பு இல்லாத வீடியோ இல்லை, விஷயம் உள்ள ஒரு வீடியோ, கருத்துள்ள வீடியோ. ஆயிரக்கணக்கில் பார்த்தாங்க. பிரபலமாக இருந்தார் கிறிஸ்தவர்கள் நடுவில். திடீர்னு ஒரு நாள் அவர், நான் கிறிஸ்துவத்தை விட்டே விலகிறேன், இனி நான் கிறிஸ்தவத்தில் இல்லை அப்படின்ட்டு இப்போ நான் மத சார்பற்றவன்னு அப்புறம் வீடியோ போட்டுட்ருக்காரு. அதில் என்ன போடுறாருன்னா, Bible இல் நிறைய விஷயங்களை நம்ப முடியல அப்படின்னு இப்போ அவர் அதுலேருந்து தடம் புரண்டுட்டார். கிறிஸ்துவை பற்றிய சாட்சியில் அவர் உறுதியாக இல்லை, சந்தேகம் வந்துடுச்சு அவருக்கு. நிச்சயமாக பெரிய அறிவாளியாக இருக்க போய் தான் அவ்வளவு வீடியோஸ் அவர் பேசினார். நிச்சயமாக பெரிய திறமை உள்ள திறமசாலியாக இருக்க போய் தான் வசீகரத்தன்மை உள்ளவர். ஆயிரக்கணக்கானவர் அவரை கேட்கும்படி ஒரு வசீகரத்தன்மை உள்ளவராக இருந்தார். ஆனால் கிறிஸ்துவை பற்றிய சாட்சி அவரிலே உறுதிப்படாமல் போய்விட்டது. அதே காரியத்தை இன்னொரு வசனம் அதே அதிகாரத்திலே சொல்கிறது. 8ஆம் வசனம், நம்முடைய கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். கிறிஸ்துவை பற்றிய சாட்சி எனக்குள்ள உறுதியா இருந்தா மட்டும் போதாது. Jesus தேவகுமாரன் சிலுவையிலே மரித்தார், மூணாவது நாள் உயிரோடு எழுந்தார்.
என்கிற அந்த விசுவாசத்துல நான் உறுதியா இருந்தா மட்டும் போதாது. நான் குற்றமற்றவனாய் குற்றம் சாட்டப்படாத ஒரு நிலையில கடைசி வரைக்கும் நான் உறுதியா இருக்கணும். இந்த ரெண்டுமே ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கங்கள். நான் Jesus வை உறுதியா நம்புறேன், எல்லளவும் கடுகளவும் சந்தேகம் இல்லை, அது ஒரு உறுதி. இன்னொரு பக்கம் என்ன உறுதி? நான் கடைசி வர நிலைச்சு நிற்பேன், அந்த உறுதி வேணும். நான் 12 வயசுல ரட்சிக்கப்பட்டேன், 13 வயசுல அபிஷேகம் பெற்றேன், 13 வயசுலேயே பிரசங்கியாராகி பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சில ஆண்டுகளில் நான் பின்மாற்றம் அடைந்தேன். பின்மாற்றம் அடைந்த போதும் எனக்கு இந்த முதல் உறுதி எனக்குள்ள இருந்தது, அவர்தான் தேவகுமாரன், அவர்தான் சிலுவையில மரித்தார், அவர்தான் உயிர்த்து எழுந்தார், அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம். அதுல கொஞ்சம் கூட அந்த உறுதி எனக்கு மாறல. என்ன உறுதி எனக்கு போயிடுச்சு? நான் நிற்க முடியாது, என்னால கடைசி வரை நிற்க முடியாது, என்னால குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ முடியாது, அந்த உறுதி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆண்டவர் என்னை வந்து சந்தித்து என் கூட பேசி என்னை உறுதிப்படுத்தி ஸ்திரப்படுத்தி இப்போ எனக்கு இருக்கு. இப்போ யார் என்ன நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, உங்கள் வாழ்க்கையில் நடந்த மாதிரி தான் என் வாழ்க்கையில் நடந்தால் நான் தற்கொலை பண்ணியிருப்பேன்னு மேடையிலே பகிரங்கமாலாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்திருக்கு என் வாழ்க்கையில். ஆனால் நான் கடைசி வரை நிற்பேன், உறுதியாக நிற்பேன், கர்த்தருக்காக கர்த்தருக்குள் நிற்பேன் என்கிற உறுதி அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எனக்கு இருந்துச்சு. சோர்வுகள் வந்தது உண்டு, மனதில் போராட்டங்கள் வந்தது உண்டு, அது வேறு. துக்கம் வந்தது உண்டு, அது வேறு. ஆனால் இன்னைக்கும் என்னை தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லுவேன், நான் கடைசி வரை நிற்பேன், கர்த்தருடைய கிருபையினால கடைசி வரை நான் நிற்பேன். அந்த உறுதி, அந்த ஸ்திரத்தன்மை எனக்குள்ள வந்துருச்சு. ஆக ரெண்டு விதமான ஸ்திரத்தன்மை. ஒன்று கர்த்தரை நம்புவதிலே ஸ்திரத்தன்மை, இன்னொன்று நான் கடைசி வரை கர்த்தருக்குள்ள நிற்பேன் என்பதில் ஒரு ஸ்திரத்தன்மை. ஒன்று இருந்து ஒன்று இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை தடுமாறும். இந்த இரண்டு விதமான ஸ்திரத்தன்மைகளையும் கர்த்தர் நமக்கு தந்து நம்மை உறுதிப்படுத்துவாராக. ஆமென்.